ஐயோ, இதெல்லாம் வதந்தி, நம்பாதீங்க சொல்லியிருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். எதுக்காக? நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். இந்த கட்சிக்கு தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகிகளை தேர்வு செய்து நியமனம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருது. விரைவில் மதுரையில மிக பிரம்மாண்ட மாநாடு நடத்தவும் அந்த கட்சி திட்டமிட்டு வருவதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட சார்பில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுவதா நேற்றைய தினம் சமூக வலைதளங்கள்ல தகவல்கள் வெளியாகிச்சு. இந்த நிலையில இது தொடர்பான செய்திகளுக்கு மறுப்பு தெரிவித்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விளக்கமும் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்விட்டர் பதிவுல, நம்முடைய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் கட்சி சார்பாக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதை பிப்ரவரி இரண்டாம் தேதி வெளியிட்ட நம்முடைய முதல் அறிக்கையிலேயே தெளிவுபடுத்தியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ செயலி வாயிலாக மட்டுமே உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெறும் என்றும், உறுப்பினர்கள் சேர்க்கைக்காக சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்றும் கடந்த பத்தொன்பதாம் தேதி நான் வெளியிட்ட அறிக்கையில தெளிவுபடுத்தி இருக்கிறேன். கட்சியோட அதிகாரப்பூர்வமான சமூக வலைதளங்கள்ல வெளியிடப்படும் அறிவிப்புகள் தவிர்த்து யூகத்தோட அடிப்படையில அல்லது விஷமத்தனமாக பரப்பப்படும் செய்திகளை கழக தோழர்களும் பொதுமக்களும் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன் எனவும் தெரிவித்துள்ளார்.